எங்கே ஜார் எங்கே வச்சுருக்கேன்? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாயங்காலம் மணி நாலே முக்கால் கிட்ட ஆகுது. வேலை செஞ்சுனே இருந்தாங்க. இந்த கருவேப்பிலை பொடியெல்லாம் இன்னொரு மிக்சி ஜாரில் ரெண்டு இருந்துச்சு, ரெண்டும் கெட்டு போச்சு. ஒன்று ஏற்கனவே சரியில்லை, இப்போ அதை போய் ரிப்பேர் பண்ண வரணும். இப்போ அர்ஜென்ட்டாக தேவை. எங்கே வச்சாங்க தெரில மிக்சி ஜார். அதாவது ரெண்டு கிலோ ஒரே அடி அரைச்சா என்ன ஆகும்? ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கிலோ கேட்டாங்க, ஒருத்தர் அரை கிலோ, ஒருத்தர் அரை கிலோ கேட்டிருக்காங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அரை போதும்னேன். அவங்க அர்ஜென்ட் என்ன பண்ணாங்க, ஒரு மிக்சி கெட்டு போச்சு. அது எப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, அந்த மிக்சி ஜார் எடுத்துன்னு வரட்டும். வெயில் பயங்கர மாட்டேங்குது இன்றைக்கி. இங்கே பாருங்க, ஸோ சுரீன்னு வெயில் இன்றைக்கி. ஃபுல் டே நீ வெயில் தான். வெளியே போயிட்டு வந்தேன் நான் இன்றைக்கி. ஒரு டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன். எல்லாம் பொடியும். ஸோ இந்த ஜார் எங்கே தான் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஒரு நிமிஷம் இருங்க. இதுதான் அரைக்கிறப்ப இது வந்து வெயிட் மிஷினு. இது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இது சுற்றுறப்போ இது சுற்றுது இல்லையா, இது சுற்றுறப்போ இது சுற்ற மாட்டேங்குது. இது தனியாக சுற்று, அது தனியாக சுற்றுது. அது எவ்வளோ போதோ தெரில. உடனே வேணும்னாங்க. இங்கே பக்கத்தில் எங்கேயும் காலையில் ஃபுல்லாக அலைஞ்சிட்டேன் நான். ஜார் எடுத்தாச்சு. ஆ வெயில் தான் பயங்கரமாக அடிக்குது. சரி, இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு தெரில, மாற்றி வந்து கடை இருக்கணும். எவ்வளோ நாளும் மாற்றி தான் ஆகணும். ட்ரீ என்ன பண்ணுற? வாசனையாக இருக்கா? தூங்கினிந்தியா என்ன வாசனையாக இருக்கா? ஆமாம், எனக்கு வாசனை தாங்கலையே, பயங்கர வாசனையாக வருது. என்ன சூரி, என்ன வாசனை வருது? பா, என்ன வாசனை வருது சொல்லு? கேக்கா? என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? சரி ஓகே. அங்கே என்ன போகிறேன்? சரி சரி இரு, மீரா என்ன பண்ண பார்த்துட்டு வரேன். மீராமாய், நான் வாசனை தாங்கலை, சூரி கும்முன்றான்.
பிளெயின் கேக் ஆர்டர் இருக்கு இன்னைக்கு ஹாஃப் கேஜி, அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ பிளேன் கேக்னா டீ கேக்கா?
டீ கேக், ஆமாம்.
சரி, நான் கடைக்கு போட்டு வந்துட்டேன்.
ஆ ஓகேப்பா.
இது பண்ணிட்டு காமி.
ஆ
கடை மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சு, இப்போ ரிப்பேர் பண்ண வந்துடுறேன். ஓகே சரி ஓகே பண்ணு.
ஆ ஓகே.
பயங்கர வாசனை அந்த சூர்யா சொல்ல ஆ கும்முன்ட்டு. ஆமா சரி, நான் கடை போய்ட்டு வந்துட்டா, மிக்சி ரிப்பேர் ஆகிடுச்சு, போயிட்டு வந்துடுறேன்னா. நீ பாரு, நீ பாரு, வேலையை பாரு. எதுனா ஒரு வேலை செஞ்சுனே இருப்பான், ஒரு இடத்துல உட்கார மாட்டான். ஆமாம், நீ தான் கரண்டிலே கை வைப்பல்ல. வேணாம் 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 வேணாம், இதெல்லாம் பிடிங்கி விட்றோம். பிடிக்காத பிடிக்காத, தனியாக வந்துடும். இரு, கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன் இரு. பாய் பாய், கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன், பாய். காலை டெலிவரி கொடுக்குறது பையத்தணும். கண்டமாயிடுச்சு வண்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோமீட்டர் போயிடுச்சு. வண்டி வாங்கி எட்டு வருஷம் ஆகுது.
மாற்றணும் வண்டி. கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கு பாருங்கள், எழுபத்தி ரெண்டாயிரம் மீட்ரு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஓடிச்சு. சரி மாற்றணும். இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அப்புறம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கடை இருக்குது. இங்கே இருந்தால் பரவாயில்ல, வேலை பண்ணி முடிச்சிடலாம். நம்மளுக்கு எப்போ அர்ஜென்ட்டோ அப்போ எதனா ஒரு ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா மக்கர் பண்ணணும். பாவம் அந்த கருவேப்பிலை வறுத்து வச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடை இருக்கான்னு பார்க்கலாம். என்ன லக்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு கடை இருக்குது, பட் கடை மூடி இருக்குது. எப்போ சார் முன்னாங்க கடை? அதான் இப்போ தான் மூட்டு போனாராம். நம்ம டைம் பாருங்கள். இங்கே கடை இல்லையா, இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். கக்கன் பிரிட்ஜு கிட்ட ஒரு கடை இருக்குது, அது இருக்கா மூட்டுருக்காங்களோ தெரியல, போனாலும் தெரியும். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சா இருப்பார் அவர் எப்போவுமே இல்லை. நம்ம டைம் பாருங்கள், நம்ம ஒரு வேலை வரப்போ தான் ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த ஏரியா பேர் ஆதம்பாக்கம். கக்கன் பிரிட்ஜுக்கிட்டே வந்துட்டேன். உள்ளே போனால் வெளியே வரமாட்டாங்க. ரொம்ப நேரமாக தேடின்னு இருக்காரு பெரியவர். எவ்வளோ நேரமாக தேடுறாரு அவர்? ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காரு. பத்து நிமிஷம் தேடுறாரா? சரியாக போச்சு. நம்மளுக்கு பண்ணி கொடுத்தா ஓடிடலாம். நான் ஏன் அர்ஜென்ட் பண்ணுறேன்னா, அமரன் எம்ஜிஆர் சொல்லிட்டு ஒரு சேனல் ஒருத்தர் ரன் பண்ணுறாரு. எம்ஜிஆர் மாதிரியே இருப்பார் அவர். அவர் நம்ம வீட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கோசரம் தான் அவர் அஞ்சு மணி வரனாரு, மணி இப்போ நாலு முக்கால் ஆயிடுச்சு. அதான் வெயிட்டிங். முடிச்சிட்டா நான் திரும்ப வீட்டில் கொடுத்துருவேன். பத்து நிமிஷம் தான் தேடிட்டு என்ன தேடுறாரு தெரியல. நான் வந்தால் கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் தேடுறாரு உள்ள அவர். சரி நான் வரேன்பா, வேறு கடைக்கு போகிறேன் நான் வரேன்பா, நீ வேலைக்கு ஆகுது போல இருக்கு. ரெண்டு பக்கம் சுற்றி இல்லை, அது கைட்டி தான் மாற்றணும்ல. சரி மாற்றிருப்போம். ஃபுல்லாக மாற்றுறாரு அவர் நீட்டாக. எவ்வளோ தரணும்? எவ்வளோ மாற்றி தரணும்? ஐம்பது ரூபாவா? சரி ஓகே. வானந்தி பாத்திர கடைன்னு இருக்குது. இதில் போனால் ஒரு பத்து நிமிஷத்துல மாற்றி கொடுத்தா, அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ரெண்டே நிமிஷம் அதில் மாற்றி கொடுத்துட்டாரு.